நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். இன்றைய சிந்தனை: இருக்கும் இந்த பிறவி மனித பிறவி என்பது மகத்துவம்தானே. இருக்கும் வரை இனிமையாய் இருப்போம், அனைவரையும் சமமாய் நேசிப்போம். இந்த இயந்திர உலகத்தில் விவசாயம் என்பது குறைந்து வரும் வேளையில் எதிர்வரும் தலைமுறை உணவுக்காக கையேந்தும் சூழ்நிலை உருவாகாமல் இருக்க தற்போது இருக்கும் இந்த தலைமுறைக்காவது கிரிக்கெட் விளையாட்டிற்கு பதிலாக விவசாயத்தை கற்றுக் கொடுங்கள். ஏனென்றால் கிரிக்கெட் ஸ்கோரை விட வயிற்றுக்கு சோறு முக்கியம் என்பதை மனித இனம் உணர வேண்டும். நம் அண்டை நாடான வங்கதேசத்தில் இடைக்கால அரசு முகமது யூனுஸ் தலைமையில் அரசு பொறுப்பேற்றது முதல் இந்திய நாட்டுடன் உறவு பாதிப்படைந்துள்ளது. ஆயுத ஆடைகள், பழங்கள், பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள், குறிப்பிட்ட சில பொருட்களை வங்கதேசத்திலிருந்து தரை வழியாக இறக்குமதி செய்ய மத்திய அரசு தடை விதித்துள்ளது. பாகிஸ்தானுக்கு கடனுதவியை வழங்கியுள்ள IMF எனப்படும் சர்வதேச நாணய நிதியம் புதிதாக 11 நிபந்தனைகளை விதித்துள்ளது. மேலும் இந்தியாவுடனான பதற்றம் நீடித்தால் மிகப்பெரிய சிக்கலை பாகிஸ்தான் சந்திக்க நேரிடும் என்று எச்சரித்துள்ளது. கவர்னர் ரவிக்கு எதிராக தமிழக அரசே தொடர்ந்த வழக்கில் சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு 11 கேள்விகளை எழுப்பி உச்சநீதிமன்றத்திடம் பதில் கேட்டுள்ளார். அதை எதிர்க்க வேண்டும் என 8 மாநில முதல்வர்களுக்கு ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். அதில் இந்தியாவின் கூட்டாட்சி அமைப்பு மற்றும் மாநில சுயாட்சியை பாதுகாக்க அழைப்பு விடுத்துள்ளார் ஸ்டாலின். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தலைமையிலான அரசின் ஆலோசகர்களாக பயங்கரவாத அமைப்புகளுடன் தொடர்புடைய இஸ்மாயில் ராயர், ஷேக் ஹம்சா யூசுப் இருவரும் வெள்ளை மாளிகையின் ஆலோசனை குழுவில் இடம் பிடித்திருப்பது பெரும் சர்ச்சை ஏற்படுத்தியுள்ளது. மனித உரிமை ஆர்வலர்கள் பலரும் ட்ரம்புக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். தெலுங்கானா மாநில ஹைதராபாத்தில் உலக புகழ்பெற்ற சார்மினார் அருகே குல்சார் ஹவுஸ் என்ற அடுக்குமாடி கட்டிடத்தில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் 8 குழந்தைகள் உட்பட 17 பேர் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியா என்பது சத்திரமல்ல, எல்லா இடங்களிலிருந்தும் அகதிகளை வரவேற்க முடியாது, வேறு நாட்டிற்கு செல்லுங்கள் என கூறி இலங்கை தமிழரின் மனுவை நிராகரித்தது உச்சநீதிமன்றம்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.